குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். நாம் சொன்னது போலவே அடுத்தடுத்த மாவட்ட ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விட்டிருக்கிறார்கள், இன்னும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டம் இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது கனமழையானது விடிய விடிய அதிகாலையிலிருந்து கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இதனால் கிட்டத்தட்ட பதிமூணுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். அதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து விடுமுறைன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, ராமநாதபுரம், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, தூத்துக்குடி, நாகப்பட்டினம், கரூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் வி விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்கிறார்கள். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு எங்கெங்கெல்லாம் விடுமுறைனா திருநெல்வேலி, தென்காசி, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து விடுமுறை அறிவிச்சிருக்கார்கள். தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இது கிடைத்திருக்கும் ஒரு அண்மை தகவலாக வந்து பார்த்திங்கன்னா பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றும் காரைக்காலிலும் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி பள்ளிகளுக்கு மட்டும் வந்து விடுமுறையை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார்கள். சிவகங்கை, புதுக்கோட்டை, திருச்சி மற்றும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். இன்னும் பல மாவட்டங்களில் விடுமுறையை வந்து அறிவிப்பதற்கான ஆலோசனை வந்து தீவிரமாக தொடர்ந்து நம்மளுடைய மாவட்ட ஆட்சியர்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்கப்பா. செல்லக்குட்டி யாரும் அவசரப்பட்டு பள்ளிக்கு போயிடாதீங்க. ஏன்னா மழையின் தாக்கம் அந்த அளவுக்கு இருக்கிறதுனால ஆலோசனையை வந்து தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியர்கள் வந்து மேற்கொண்டிருக்கிறார்கள். மாணவர்கள் உடல் நலன் கருதி அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து விட்டுடணும் அப்படின்றது வந்து தமிழக அரசின் அறிவிப்பாக இருக்குது. ஸோ அதுக்கேற்றபோல் ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்துட்டு போங்க. இன்னும் நிறைய மாவட்டங்கள் விடுமுறை விட போகிறார்கள். மீண்டும் அகைன் ஒரு முறை சொல்லிடுறேன், எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறைன்றதை தெளிவாக கேட்டுக்கங்கப்பா. ஃபஸ்ட்டு பள்ளி கல்லூரிகளுக்கு தென்காசி, நெல்லை, புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய மா ஆகிய மாவட்டங்களில் மட்டும் விடுமுறை. மற்றும் பள்ளிகளுக்கு மட்டும் தஞ்சை, திருவாரூர், நாகை, கரூர், விருதுநகர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, சிவகங்கை, திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர் ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிச்சிருக்கிறார்கள். ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் friends and best friends family எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். லீவ் வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிட்டார்களா அப்படின்றத வந்து தேடிட்டே இருப்பாங்க. லீவ் விட்டாங்களா இல்லையான்னு தெரியாமல் இருந்திருப்பாங்க. ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஸ்டில்லும் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழை பெய்யுது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay students, thank you for வாட்சிங் this video.